தாழ்ச்சி என்பது தலைசிறந்த பண்பு. தாழ்ச்சி என்பது தலைசிறந்த பண்பு. தாழ்ச்சியில்தான் இருக்கிறது தன்னிகரற்ற அன்பு. தாழ்ச்சி என்பது தலைசிறந்த பண்பு. தாழ்ச்சியில்தான் இருக்கிறது தன்னிகரற்ற அன்பு. தாழ்ச்சியால் இறை மாட்சியை பெற்றவர் அன்னை மரியா. தாழ்ச்சியால் இறை மாட்சியை பெற்றவர் அன்னை மரியா. அவர் கடவுளுக்கு முன் தன்னை தாழ்த்தினார் தன் அன்பு நெறியால். அன்னை மரி கடவுளுக்கு முன் தன்னை தரைமட்டம் தாழ்த்தினார். அன்னை மரி கடவுளுக்கு முன் தன்னை தரைமட்டம் தாழ்த்தினார். அதனால்தான் அவரை கபிரியேல் தூதர் இறை திட்டத்தின்படி வாழ்த்தினார். அன்னை மரி கடவுளுக்கு முன் தன்னை தரைமட்டம் தாழ்த்தினார். அதனால்தான் அவரை கபிரியேல் தூதர் இறை திட்டத்தின்படி வாழ்த்தினார். அன்னை மரி கடவுளின் அன்புக்கு அடிபணிந்தார். அன்னை மரி கடவுளின் அன்புக்கு அடிபணிந்தார். கடவுளுக்காக துன்பத்தை ஏற்கவும் துணிந்தார். அன்னை மரி கடவுளின் அன்புக்கு அடிபணிந்தார். அவர் கடவுளுக்காக துன்பத்தை ஏற்கவும் துணிந்தார். அன்னை மரி தன் கற்பை கடவுளுக்கு அர்ப்பணித்தார். அன்னை மரி தன் கற்பை கடவுளுக்கு அர்ப்பணித்தார். அதனால்தான் அவரின் கருப்பையில் கடவுள் மகன் அவதரித்தார். அன்னை மரி தன் கற்பை கடவுளுக்கு அர்ப்பணித்தார். அதனால்தான் அவரின் கருப்பையில் கடவுள் மகன் அவதரித்தார். நம் அன்னை மரி தன் கற்பையும் இழக்கவில்லை. நம் அன்னை மரி தன் கற்பையும் இழக்கவில்லை. அவர் கடவுள் தந்த பொறுப்பையும் மறுக்கவில்லை. நம் அன்னை மரி தன் கற்பையும் இழக்கவில்லை. அவர் கடவுள் தந்த பொறுப்பையும் மறுக்கவில்லை. அன்னை மரி மீது படிந்தது பரிசுத்த ஆவியின் நிழல். அன்னை மரி மீது படிந்தது பரிசுத்த ஆவியின் நிழல். அன்னை மரி மீது பாவ மாசு படியாததால் தான் அவருக்கு புகழ். தூய கன்னிமரி முப்போதும் கன்னி. தூய கன்னிமரி முப்போதும் கன்னி. அவர் நமக்கு எப்போதும் அன்னை. கடவுள் முன் மனிதராய் பிறந்தவரெல்லாம் பாவிதான். கடவுள் முன் மனிதராய் பிறந்தவரெல்லாம் பாவிதான். கன்னி மரியை பாவ மாசுபடியாமல் காத்தவரும் பரிசுத்த ஆவிதான். கடவுள் முன் மனிதராய் பிறந்தவரெல்லாம் பாவிதான். கன்னி மரியை பாவ மாசுபடியாமல் காத்தவரும் பரிசுத்த ஆவிதான். கன்னிமரிக்கு நீதிமான் சூசைதான் தூய துணை.
கன்னிமரிக்கு நீதிமான் தான் சூசைதான் தூய துணை. நீதிமான் என்பதால் அவரையும் தீண்டவில்லை தீய வினை. கன்னிமரிக்கு நீதிமான் சூசைதான் தூய துணை. சூசை நீதிமான் என்பதால் அவரையும் தீண்டவில்லை தீய வினை. நம் அன்னை கன்னிமரிதான் தூய்மையின் சிகரம். நம் அன்னை கன்னிமரிதான் தூய்மையின் சிகரம். ஆனால் அவரையும் வாட்டியது தாய்மையின் துயரம். நம் அன்னை கன்னிமரிதான் தூய்மையின் சிகரம். ஆனால் அவரையும் வாட்டியது தாய்மையின் துயரம். தூய கன்னிமரியும் தன் மகனோடு இணைந்து மீட்டார் உலகை. தூய கன்னிமரியும் தன் மகனோடு இணைந்து மீட்டார் உலகை. அவர் கடவுள் மகனுக்கு அம்மா என்பதால் அவரையும் சும்மா விடவில்லை அலகை. தூய கன்னிமரியும் தன் மகனோடு இணைந்து மீட்டார் உலகை. அவர் கடவுள் மகனுக்கு அம்மா என்பதால் அவரையும் சும்மா விடவில்லை அலகை. கருத்தரை பெற்ற கன்னிமரிக்கு எத்தனை எத்தனை சோதனை. கருத்தரை பெற்ற கன்னிமரிக்கு எத்தனை எத்தனை சோதனை. இறைவன் ஒருவரே அறிவார் அவன் இதயத்தில் உள்ள வேதனை. கருத்தரை பெற்ற கன்னிமரிக்கு எத்தனை எத்தனை சோதனை. இறைவன் ஒருவரே அறிவார் அவர் இதயத்தின் வேதனை. அன்னை மரியிடம் இயல்பாக இருந்தது வானகம் தந்த ஞானம். அன்னை மரியிடம் இயல்பாக இருந்தது வானகம் தந்த ஞானம். அன்னை மரி வானக ஞானத்தை பெற தன் வாழ்நாள் முழுவதும் செய்தார் தியானம். அன்னை மரியிடம் இயல்பாக இருந்தது வானகம் தந்த ஞானம். அன்னை மரி வானக ஞானத்தை பெற தன் வாழ்நாள் முழுவதும் செய்தார் தியானம். உறவை கெடுக்கும் பறவை நாகத்திடம் தோற்றாள் ஏவை. உறவை கெடுக்கும் பறவை நாகத்திடம் தோற்றாள் ஏவை. அன்னை மரி பறவை நாகத்தை வென்றதால் பெற்றார் பரலோக வாழ்வு. உறவை கெடுக்கும் பறவை நாகத்திடம் தோற்றாள் ஏவை. அன்னை மரி பறவை நாகத்தை வென்றதால் பெற்றார் பரலோக வாழ்வை. பறவை நாகத்திடம் தோற்றாள் ஏவை என்ற கூவை. பறவை நாகத்திடம் தோற்றாள் ஏவை என்ற கூவை நமக்கு இப்போது நம் அன்னை மரிதான் செய்கிறார் சேவை. நாம் நம்மை வாழ வைக்கும் பரலோக அன்னையை மறக்கலாமா? நாம் நம்மை வாழ வைக்கும் பரலோக அன்னையை மறக்கலாமா? நாம் பரலோக அன்னையை பறவை நாகத்தைப் போல வெறுக்கலாமா?
நான் நம்மை வாழ வைக்கும் பரலோக அன்னையை மறக்கலாமா? நாம் பரலோக அன்னையை பறவை நாகத்தைப் போல வெறுக்கலாமா? நமக்கு பாவ நோயை தரும் பேய்க்கு தேவ தாயை பிடிக்காது. நமக்கு பாவ நோயை தரும் பேய்க்கு தேவ தாயை பிடிக்காது. தேவதாய் இருக்கும் இல்லத்தில் பேயின் சூட்டியும் பலிக்காது. நமக்கு பாவ நோயை தரும் பேய்க்கு தேவ தாயை பிடிக்காது. தேவதாய் இருக்கும் இல்லத்தில் பேயின் சூழ்ச்சியும் பலிக்காது. இதை வேதாகமம் ஆய்ந்து அறிந்தவர் அறிவார். இதை வேதாகமத்தை ஆய்ந்து அறிந்தவர் அறிவார். காய்ந்து உதிர்ந்து போன சருகுகளுக்கும் கன்னித்தாய் கருணை புரிவார். இதை வேதாகமத்தை ஆய்ந்து அறிந்தவர் அறிவார். காய்ந்து உதிர்ந்து போன சருகுகளுக்கும் கன்னித்தாய் கருணை புரிவார். நான் தப்பாக போதிக்கக்கூடாது வேதம். நான் தப்பாக போதிக்கக்கூடாது வேதம். அது அலகையின் செயலுக்கு ஒப்பான பாவம். நாம் தப்பாக போதிக்கக்கூடாது வேதம். அது அலகையின் செயலுக்கு ஒப்பான பாவம்.